Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, நீங்க எல்லாரும் கர்த்தருக்கு நல்லா இருக்குன்னு விசுவாசிக்கிறேன். அதனால கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமம் வேதா புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 2 நாளாகமம் 14:11. ஆசா தன் தேவனாய் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், என் தேவனாய் கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இங்க ஆசா ராஜா குறிச்சு வாசிக்கிறோம். நம்ம எப்படி ஜெபம் பண்றான்? கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். ஏன் அப்படி ஜெபம் பண்றான்னு சொன்னா, அவனுக்கு விரோதமா எத்தியோப்பிய சேனை 10 லட்சம் பேர் என்ன செய்றாங்கன்னா எழும்பி வர்றாங்க. அதோடு கூட 300 ரதங்களும் எழும்பி வர்றாங்க, எழும்பி வருது. இவனுக்கு இருந்த படை கொஞ்சம் தான். அந்த சமயத்துல அவன் எப்படி ஜெபம் பண்றான்? கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். இன்னைக்கு அந்த செய்தியின் தலைப்பு என்னன்னு சொன்னா, நெருக்கடியில் நமக்கு துணை நிற்க தேவன், அந்த நெருக்கடியில உதவி செய்க தேவன். இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்க வாழ்க்கையில கூட நீங்க ரொம்ப நெருக்கடியில போயிட்டு இருக்கலாம். இல்ல சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு இந்த பண பிரச்சனை ரொம்ப நெருக்கடியா இருக்குது, பாஸ்டர் எனக்கு இந்த காரியம் எனக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்குது, பாஸ்டர் எனக்கு இந்த வீடு பிரச்சனை ரொம்ப நெருக்கடியா இருக்குது, நான் நெருக்கடியில வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாள் ஆண்டவனை பார்த்து சொல்ல விரும்புறாரு, உங்க நெருக்கடியில என் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். அவர் எப்படி உதவி செய்வார்னா, அந்த நெருக்கடியில அதை விடுவித்து கர்த்தர் உதவி செய்வார். இங்க வாசிக்கிறோம் 12ஆம் வசனத்துல, அவன் ஆசா ஜெபம் பண்ணா. 12ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அப்பொழுது கர்த்தர் எத்தியோப்பியரை ஆசாவுக்கு யூதாவுக்கு முன்பாக முறியடித்தனால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கர்த்தர் உன் நெருக்கடியில உதவி செஞ்சதுனால எதிரிகளை முறியடிச்சார். அதனால உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பார்த்து சொல்ல விரும்புறாரு, உங்க விரோதமா மனுஷன் எழும்பலாம், உங்க விரோதமா மத்தவங்க எதிரிகளா எழும்பி நிக்கலாம், இந்த கர்த்தர் அந்த நெருக்கடிய முறியடிச்சு உங்களை அந்த பிரச்சனை விடுவிக்க போகிறார். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்க நெருக்கடியில் உதவி செய்வா. நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, நிகழ்ச்சியை பார்க்க ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. நீங்க வாழ்க்கையில நெருக்கடியில உதவி செய்ய தேவன், துணை நிற்க தேவன், அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. நெருக்கடி துணை நின்று கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென்.